பயன்பாட்டு வேதியியல் அப்படிங்கிற இந்த பாடத்தில் அறிவியல் எப்படியெல்லாம் நமக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்கறது நானோ வேதியியல். நானோ வேதியியல் அப்படிங்கிறது மிகச்சிறிய அளவில் பொருளை உருவாக்கி அதை நம்ம பயன்படுத்துறது. நானோ அப்படிங்கிற வார்த்தை நானோஸ் அப்படிங்கிற கிரேக்க வேர்டுலேருந்து வந்திருக்கு. நானோ அளவு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மீட்டர் அளவுள்ள ஒரு பொருள் எடுத்துக்கிறோம், அந்த பொருளை ஒரு பில்லியனாக உடைக்கிறோம். அதாவது ஒரு மீட்டர் அளவுள்ள பொருளை எடுத்துக்கிறோம், அதை ஒரு பில்லியனாக உடைக்கிறோம். அதை உடைக்கும்போது அதில் ஒரு பங்கு வரும் பார்த்தீங்களா, அதுதான் நானோமீட்டர். சுருக்கமாக சொல்லணுன்னா 10⁻-9 மீட்டர். இதை டைரெக்டாகவே கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்து கொள்ளுங்கள். ஒரு நானோமீட்டர் என்பது 10⁻-9 மீட்டர். இந்த நானோமீட்டர்களுக்கு சில உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கேட்கலாம் அப்படின்னா பொறுத்துக்கோல கேட்க வாய்ப்பு இருக்குது. சளி மற்றும் காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் அப்படிங்கிறது 30 நானோமீட்டர் விட்டம் கொண்டது. டிஎன்ஏவுடைய இரட்டை சுருள் 2 நானோமீட்டர் விட்டம் கொண்டது. செல்லுடைய சவ்வு 9 நானோமீட்டர் விட்டம் கொண்டது. ஹைட்ரஜனுடைய அணு விட்டமானது 0.2 நானோமீட்டர் விட்டம் கொண்டது. இதை பார்த்துக்கோங்க, பொறுத்துக்கொள்ள கேட்க வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட்டு என்னன்னு ரீட் பண்ணிக்கோங்க போதும். இந்த நானோ அளவுள்ள பொருளை நம்ம எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா, வெறும் கண்ணால் பார்க்க முடியாது, சாதாரண நுண்ணோக்கியால் பார்க்க முடியாது. அட்வான்டேஜாக இருக்கிற நுண்ணோக்கியால் தான் பார்க்க முடியும். அதாவது SEM, TEM, AFM இதன் மூலமாக தான் பார்க்க முடியும். இது என்ன அப்படிங்கிறத விரிவாக்கமாக கூட கேட்கலாம். SEM என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படி கூட கேட்கலாம். ஸ்கேனிங் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், தமிழில் சொல்லணும் அப்படின்னா வருடி எலக்ட்ரான் நுண்ணோக்கி. TEM என்பது டிரான்ஸ்மிஷன் எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப், அதாவது ஊடுருவு எலக்ட்ரான் நுண்ணோக்கி. AFM என்பது ஆட்டோமிக் ஃபோர்ஸ் மைக்ரோஸ்கோப், அதாவது அணுவிசை நுண்ணோக்கி. இந்த மூன்று டைப்பான நுண்ணோக்கிகளை வச்சு தான் நானோ அளவுள்ள பொருளை நம்மளால் பார்க்க முடியும். இவ்வளோதாங்க நானோ வேதியியலுங்கிறது, இவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது மருந்தாக்க வேதியியல். மருந்து அப்படிங்கிறத இங்கிலீஷில் ட்ரக்குன்னு சொல்லுவோம். இந்த ட்ரக்கு அப்படிங்கிற வார்த்தை ட்ரக்யூ அப்படிங்கிற பிரெஞ்சு வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. ட்ரக் அப்படிங்கிறது ட்ரக்யூ அப்படிங்கிற பிரெஞ்சு வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. இதன் பொருள் என்னன்னா காய்ந்த மூலிகைன்னு அர்த்தம். மனுஷனுக்கு நிறைய மருந்துகள் பயன்படுது. அந்த மருந்துகள் எல்லாமே பல டைப்பான பொருள்லேருந்து கிடைக்குது. அதை பார்த்துக்கோங்க. இதை பொறுத்துக்களை கேட்கலாம். தாவரங்கள்லேருந்து மார்ஃபின், குயினைன் போன்ற மருந்துகள் கிடைக்குது. ரசாயன தொகுப்புலேருந்து ஆஸ்பிரின், பாராசிட்டமாலை உருவாக்குறாங்க. விலங்குலேருந்து இன்சுலின், ஹெப்பாரின் கிடைக்குது. கனிமங்கள்லேருந்து திரவ பாராஃபின் கிடைக்குது. நுண்ணீர்களிலிருந்து பென்சிலின் கிடைக்குது. மரபு பொறியியல் மூலமாக மனித வளர்ச்சி ஹார்மோனை உருவாக்குறாங்க. ஸோ இப்படி பல டைப்பான பொருளிலிருந்து நமக்கு மருந்து பொருளாக கிடைக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது மயக்க மருந்துகள். மயக்க மருந்துகளை பொறுத்த வரைக்கும் 3 டைப்பான மயக்க மருந்து இருக்குது. Nitrous oxide, chloroform, diethyl ether. இதை ஜஸ்ட்டு தேவையான அளவுக்கு பார்த்துக்கலாம். நைட்ரஸ் ஆக்சைடு அப்படிங்கிறத N2Oன்னு சொல்லுவாங்க. இந்த நைட்ரஸ் ஆக்சைடு எப்படி இருக்கும்னா ஒரு நிறமற்றது, மணமற்றது, இது ஒரு கனிம வாயு. நல்லா பாருங்கள், இது வந்து ஒரு கேஸ்.
மயக்க மருந்துகளில் மிகவும் பாதுகாப்பானது நைட்ரஸ் ஆக்சைடு. அதாவது இந்த 3 டைப்பான மயக்க மருந்தில் ரொம்ப சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஸ் ஆக்சைடு, இது மட்டும்தான் சேஃப்டி. அடுத்து நம்ம பார்க்குறது குளோரோஃபார்ம், CHCl கியூப்னு சொல்லுவாங்க. இந்த குளோரோஃபார்ம் அப்படிங்கிறது எளிதில் ஆவியாகக்கூடிய திரவம். இது வந்து ஒரு லிக்யூடு. நல்லா பாருங்கள், நைட்ரஸ் ஆக்சைடுங்கிறது கேஸு, குளோரோஃபார்ம் அப்படிங்கிறது லிக்யூடு. இது எப்படி இருக்கும்னா இனிமையான மனம் கொண்டது, இனிப்பான சுவை கொண்டது. ஆனால் இதை பயன்படுத்துறதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த குளோரோஃபார்ம் ஆக்சிஜனோட ஈஸியாக வினை புரியும். அப்படி வினை புரிஞ்சால் கார்போனைல் குளோரைடு அப்படிங்கிற நச்சுத்தன்மையுள்ள ஒரு பொருள் உருவாகும். அது மனுஷனை கொன்றுவிடும். ஸோ இதை வந்து இப்போ பயன்படுத்துறது கிடையாது, குளோரோஃபார்மை இப்போ பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டைஎத்தில் ஈதர். இந்த டைஎத்தில் ஈதருங்கிறதும் எளிதில் ஆவியாகும் திரவம், இதுவும் லிக்யூடு தான். இந்த டைஎத்தில் ஈதரை டைரெக்டாக பயன்படுத்த மாட்டாங்க. 0.002% புரோப்பைல் ஹாலைடு அதோட சேர்த்து தான் பயன்படுத்துவாங்க, தனியாக வந்து பயன்படுத்த மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்குறது வலி நிவாரணிகள். வலி நிவாரணின்னா என்னங்க? அதாவது நமக்கு ஏதாவது பெயின் இருந்தால் பெயினை கொல்லும்ல, அந்த பெயின் கில்லர்னு சொல்லுவோம்ல, அதுதான் பொதுவாக பயன்படுத்தக்கூடிய வலி நிவாரணின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரின், நோவால்ஜின். நோவால்ஜின் மாத்திரையை அதிகமாக பயன்படுத்துவாங்க, ஆஸ்பிரினையும் பயன்படுத்துவாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது காய்ச்சல் நிவாரணிகள். காய்ச்சல் வந்தால் நம்ம என்னென்ன மாத்திரையை எடுத்துக்குவோம்னா ஆஸ்பிரினை பயன்படுத்துவாங்க, ஆன்டிபைரின், பினாசிடின், பாராசிட்டமால், இதெல்லாமே வந்து காய்ச்சலுக்கான மருந்துகள். அடுத்தது புரைத்தடுப்பான். புரைத்தடுப்பான்னா புண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்க, புண்ணு வந்து பெருசாகாமல் நம்ம தடுப்போம்ல, அந்த மருந்து. இதில் வந்து ரெண்டை பயன்படுத்துவாங்க பொதுவாக. ஒன்று வந்து அயோடாஃபார்மை பயன்படுத்துவாங்க. அயோடோஃபார்மை அப்படியே புரைத்தடுப்பானாக பயன்படுத்தலாம். அதனுடைய 1% கரைசலானது கிருமி நாசினியாக பயன்படுத்தப்படுது. அடுத்து ஹைட்ரஜன் பெராக்சைடு, இது வெளிக்காயங்களை சுத்தம் செய்ய பயன்படுது. அதாவது இந்த தோல் மேலே ஏதாவது புண்ணு வருது, நம்ம ஸ்கின்னு மேலே ஏதாவது புண்ணு வருதுன்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்காக பயன்படுத்துவாங்களா, அது வந்து ஹைட்ரஜன் பெராக்சைடு. அடுத்தது மலேரியா நோய்க்கான மருந்துகளை பார்க்குறோம். மலேரியா எப்படி வருதுன்னா புரோட்டோசோவா அப்படிங்கிற நுண் உயிரிகளால் வருது. புரோட்டோசோவாங்கிறது கண்ணுக்கு தெரியாமல் இருக்குங்க, அந்த அளவுக்கு சின்ன ஒரு செல்லாலான உயிரி, அதனால் வருது. இந்த மலேரியா வந்துருச்சுன்னா நமக்குள்ளே என்ன மாற்றம் வரும்னு பார்த்தீங்கன்னா உடலுடைய வெப்பநிலை அதிகமாகும். 103 டிகிரி இலிருந்து 106 டிகிரி ஃபாரன்ஹீட்டு. நல்லா பாருங்கள், செல்சியஸ் கிடையாது, செல்சியஸ்னால் நம்ம எங்கேயோ போயிடுவோம். ஃபாரன்ஹீட்டு 103 to 106 degree Fahrenheit அளவுக்கு உடம்புடைய வெப்பநிலை அதிகமாகும். இந்த மலேரியா நம்மளை வந்து பாதிச்சதுன்னா கல்லீரல் தான் மெயினாக பாதிக்கப்படும். அதனால் இரத்தச்சோகை நோய் ஏற்படும். ஸோ மலேரியாவால் பாதிக்கப்படும் உறுப்பு என்னது? கல்லீரல். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்னென்ன மருந்தை பயன்படுத்துவாங்க அப்படின்னா மலேரியாவுக்கு வந்து குயினைன், பிரைமாகுயின், குளோரோகுயின் போன்ற மருந்துகளை பயன்படுத்துவாங்க. இதில் குயினைன் ஒரு மருந்து பார்த்தோம்ல, இந்த மருந்தை சின்கோனா அப்படிங்கிற மரத்துடைய மரப்பட்டையிலேருந்து தயாரிப்பாங்க. மரத்துலேருந்து தயாரிக்கல, மரப்பட்டையிலேருந்து தயாரிக்கிறாங்க. 1961 தான் கடைசியாக வந்து மலேரியாவுக்கான மருந்தை கண்டுபிடிச்சாங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட மருந்தின் பெயர் பைரிமீத்தமின். ஸோ இதை பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து நுண்ணுயிரி எதிரிகளை பார்க்குறோம். அதாவது நுண்ணுயிர் எதிர்பொருள். 1929 அலெக்சாண்டர் பிளெமிங் அப்படிங்கிறவர் பென்சிலின் அப்படிங்கிற மருந்தை கண்டுபிடிக்கிறாரு. அதை எப்படி கண்டுபிடிச்சாருன்னா பெனிசிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற பூஞ்சிலிருந்து கண்டுபிடிச்சாரு. இதுதான் முதல் நுண்ணுயிரி. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது அமில நீக்கி. அமில நீக்கினா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது உணவு வந்து செரிமானம் அடையாமல் இருக்குங்க. நம்ம வயிறு ஒரு மாதிரி இருக்கும், வயிறு புண்ணு ஆன மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு மற்றும் அலுமினியம் ஹைட்ராக்சைடு இந்த ரெண்டும் கலந்த கலவையை பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தினா வயிற்றில் இருக்கிற அதிகப்படியான அமிலம் வந்து போயிடும். ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு அல்லது அலுமினியம் ஹைட்ராக்சைடு. அடுத்து மின் வேதியியலை பார்க்குறோம். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. கால்வானிக் மின்கலம்னு ஒன்று இருக்குங்க. என்னது? கால்வானிக் மின்கலம். இது என்ன பண்ணும்னா வேதி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றும். அதாவது நம்ம வீட்டில் வச்சுருப்போம்ல இந்த யூபிஎஸ் பேட்டரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி. அது பார்த்திங்கன்னா என்ன பண்ணுது, அதில் இருக்கிற வேதிப்பொருள், நம்ம வந்து சில வேதிப்பொருளை உள்ளே வைக்கிறோம், அதுலேருந்து மின்சாரம் வெளியே வருது. அப்படி வந்தால் அதுதான் கால்வானிக் மின்கலம். உதாரணமாக சொல்லணும்னா 10 ரூபாய்க்கு நம்ம வாட்ச் செல்லு வாங்கி போடுவோம்ல, அந்த வாட்ச் செல்லும் கால்வானிக் மின்கலம் தான். அடுத்து மின் பகுப்பு களம். மின் பகுப்பு களம் அப்படிங்கிறது மின் ஆற்றலை வேதி ஆற்றலாக மாற்றும். அதாவது கரண்ட்டை நம்ம உள்ளே அனுப்புவோம், அந்த கரண்ட்டு வந்து உள்ளே வேறு வேதிப்பொருளை உருவாக்கும். அதாவது இது எங்கே பயன்படுத்துவாங்கன்னா தனிமத்திலிருந்து ரெண்டு தனிமங்களை பிரிக்க பயன்படுத்துவாங்க. இரும்பு ஆக்சைடுலேருந்து இரும்பு ஆக்சிஜன் அது தனித்தனியாக பிரிக்க இந்த டைப்பை பயன்படுத்துவாங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்தது கதிரியக்க வேதியியல். கதிரியக்க வேதியியல்னா கதிரியக்கம் நம்மளுக்கு எப்படியெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பூமியில் இருக்கிற யுரேனியமானது தானாகவே சிதைவடைந்து மனிதர்களுக்கு மிகவும் ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ரேடான் அப்படிங்கிற வாயுவை வெளியிடுது. அதாவது யுரேனியம் சிதைஞ்சு ரேடானை வெளியிடுதான். இந்த ரேடான் வெளியே வர்றதுனால என்ன பாதிப்பு அப்படின்னா நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய இரண்டாவது முக்கிய ஐசோடோப்பு அப்படிங்கிறது ரேடான். இந்த ரேடான் தான் நுரையீரல் புற்றுநோயை ஏற்படுத்தக்கூடிய ரெண்டாவது மிகப்பெரிய காரணி. இதை பார்த்துக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து ரேடியேஷன் நமக்கு எங்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். கண்டிப்பாக இங்கிருந்து கேள்வி வர வாய்ப்பு இருக்குது, நல்லா கவனிங்க. சயின்ஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நேரம் நீங்கள் கவனிக்கிறதே பெரிய விஷயம். தூங்கியிருப்பீங்களே, தூங்கலைன்னு நினைக்கிறேன். யார் யார் தூங்கலை? கையை தூக்குங்க.
தூங்கலையா? சரி, ஓகே, பாடத்துக்குள்ள போகலாமா? கார்பன் 14 அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. கார்பன் 14 இது எதுக்கு பயன்படுது? புதைப்பொருள் மற்றும் விலங்குகளுடைய வயதை கண்டுபிடிக்க பயன்படுது. அயோடின் 131ன்னு ஒன்று இருக்குங்க. இது என்னென்னா மூளை கட்டியை கண்டுபிடிக்கவும் தைராய்டு சுரப்பி எப்படி சீராக இயங்குதா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கவும் பயன்படுது. சோடியம் 24 அப்படிங்கிறது ரத்தம் உறைஞ்சு போனதை பற்றியும் இதயத்துடைய செயல்பாடு எப்படி இருக்குங்கிறத பற்றியும் கண்டுபிடிக்க பயன்படுது. இரும்பு 59 அப்படிங்கிறது இரத்தச்சோகை நோய் குறைபாட்டை கண்டுபிடிக்கவும் கருவுறுதல் சார்ந்த குறைபாட்டை கண்டுபிடிக்கவும் பயன்படுது. கோபால்ட் 60 புற்றுநோயை கண்டுபிடிக்க பயன்படுது. ஹைட்ரஜன் 3 அப்படிங்கிறது மனித உடலில் இருக்கிற நீருடைய அளவை கண்டுபிடிக்க பயன்படுது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக இதிலிருந்து கேள்வி வரும். அடுத்து நம்ம பார்க்குறது கதிரியக்க சிகிச்சையில் ஐசோடோப்புகள் எங்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது முன்ன நம்ம பார்த்தது கண்டுபிடிக்கிறதுக்கு பயன்படுது, சரிங்களா? இது எல்லாமே வந்து கண்டுபிடிக்க பயன்படுறது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுது. தங்கம் 198ன்னு ஒன்று இருக்குது. இது வந்து புற்றுநோயை குணப்படுத்த பயன்படுது. அயோடின் 131ன்னு ஒன்று இருக்குது. இது ஹைப்பர் தைராய்டிசம் அதை சரி பண்ண பயன்படுது. பாஸ்பரஸ் 32ன்னு ஒன்று இருக்குது. இரத்த கோளாறு, தோல் புற்றுநோயை சரி பண்ண பயன்படுது. கோபால்ட் 60 இதுவும் புற்றுநோயை சரி பண்ண பயன்படுது. ஓ, இதுவும் பயன்படுதா? அடுத்து பாருங்க, சாய வேதியியல். சாயத்தில் வேதியியல் இப்படியெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்து சாயத்துடைய வகைகளை பார்த்துடலாம். அமிலச்சாயம், காரச்சாயம், மறைமுகச்சாயம், நேரடி சாயம், தொட்டிச்சாயம்னு இருக்குது. ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க போதும். அமிலச்சாயம் அப்படிங்கிறது இதில் நிறைய அமிலங்கள் வந்து கலந்த மாதிரி இருக்கும். இது வந்து கம்பளி, பட்டு போன்ற புரத நூல் இழைகளை சாயமேற்ற பயன்படும். புரத நூல் இழைகளை உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா பிக்ரிக் அமிலம், மஞ்சள் நாப்தால் இதெல்லாம் வந்து அமிலச்சாயத்துக்கு உதாரணம். அடுத்து காரச்சாயம். காரச்சாயம் அப்படிங்கிறது தாவர மற்றும் விலங்கு அதிலிருந்து எடுக்கக்கூடிய நூலை வந்து சாயமேற்ற பயன்படுது. ஸோ அமிலச்சாயமும் பயன்படுது, காரச்சாயமும் பயன்படுது, ரெண்டுமே ஒரே மாதிரி தான். அடுத்து பாருங்கள் மறைமுகச்சாயம். உதாரணம் வந்து அலிசரின். இந்த மறைமுகச்சாயம் ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக ஒரு துணி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த துணியில் வந்து ஒரு சாயத்தை நம்மளால் அப்ளை பண்ண முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சாயத்தை கொண்டு போய் ஃபஸ்ட்டு ஒரு பசையோட மிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த பசை தான் நிறமூன்றி. நிறமூன்றினா பசை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை லத்தீன் மொழியில் மாட்ரே அப்படின்னா கடிப்பதற்குன்னு அர்த்தம். ஸோ முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா பசையை கொண்டு போய் அந்த கலரிங்கோட மிக்ஸ் பண்ணுவாங்க. கலரையும் பசையும் மிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி மிக்ஸ் பண்ணும்போது லேக் அப்படிங்கிற ஒரு கரையாத கூட்டு பொருள் உருவாகும். அதை கொண்டு போய் துணி மேலே அப்ளை பண்ணுவாங்க. புரியுதுங்களா? டைரெக்டாக சாயத்தை கொண்டு போய் துணி மேலே அப்ளை பண்ணாமல் சாயத்தை பசையோட மிக்ஸ் பண்ணி திரும்ப வந்து துணியோட அப்ளை பண்ணுவாங்க. இதான் வந்து மறைமுக சாயம். உதாரணம் வந்து அலிசரின். அடுத்து நேரடி சாயம். நேரடி சாயம்னா டைரெக்டாக துணியோடையே ஒட்டிக்கும். இந்த நேரடி சாயத்துக்கு உதாரணம் வந்து காங்கோ சிவப்பு. இதை டைரெக்டாக துணியோட அப்ளை பண்ணலாம். அடுத்து தொட்டிச்சாயம். தொட்டிச்சாயம் அப்படிங்கிறது பருத்தி இலைக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை. அதாவது இது பட்டுக்கு பயன்படுத்த முடியாது, கம்பளிக்கு பயன்படுத்த முடியாது, வேறு எதுக்குமே பயன்படுத்த முடியாது.
பருத்தி இலைக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இது வந்து நீண்ட ப்ராசஸ்ங்க. அதாவது இந்த தொட்டி சாயத்தை எப்படி உருவாக்குவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு தொட்டியில் போட்டு முக்கி எடுப்பாங்க, அப்படியே அந்த சாயத்தில் துணியை. திரும்ப இன்னொரு தொட்டிலையும் போட்டு முக்குவாங்க, திரும்ப இன்னொரு தொட்டியில் முக்குவாங்க. இப்படி நிறைய டைப்பான தொட்டியில் போட்டு முக்கும்போது தான் அது படிப்படியாக சாயமேறும். உதாரணமாக சொல்லணுன்னா இண்டிகோ வந்து ஒரு தொட்டி சாயத்துக்கு உதாரணம். அடுத்தது உணவு வேதியியல். உணவுப் பொருளில் என்னென்ன கலப்படத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது வந்து TNPSCயில் இருக்கிற ஒரு டைரக்டான டாபிக். ஸோ நல்லா கவனிங்க. உணவு பதப்படுத்திய சில பொருட்கள் பயன்படுது. வினிகர், சோடியம் பென்சோயேட், பென்சாயிக் அமிலம், சோடியம் நைட்ரேட், இதெல்லாமே வந்து உணவுப் பொருளை பதப்படுத்த பயன்படுது. உணவுப் பொருளை கெடாமல் வச்சுக்க பயன்படுது. அடுத்து நிறமூன்றிகள். நிறமூன்றினா உணவுக்கு கலரிங் கொடுக்கறது. எதை பயன்படுத்துகிறாங்க? கரோட்டினாய்டுகளை பயன்படுத்துகிறாங்க, ஆந்தோசைனின் பயன்படுத்துகிறாங்க, குர்குமின் இதை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் எதுக்கு பயன்படுது? நிறத்தை உருவாக்க பயன்படுது. அடுத்து செயற்கை இனிப்பூட்டி. செயற்கை இனிப்பூட்டினா செயற்கையாக இனிப்பை கொண்டு வர்றது. சாக்கரினை பயன்படுத்துவாங்க, சைக்ளமேட் இதை பயன்படுத்துவாங்க. இதெல்லாமே வந்து செயற்கை இனிப்பூட்டிகள். அடுத்து சுவையூட்டி. இனிப்பூட்டி வேற, சுவையூட்டி வேற. நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது உணவுப் பொருள் சுவையாக இருக்குப்பா அப்படின்னு சாப்பிட்றது வேற, இனிப்பாக இருக்குங்கிறது வேற. சரிங்களா? இனிப்புக்கு தான் சாக்ரின் சைக்ளமேட்டை பயன்படுத்துவாங்க. சுவையை ஊட்டுறதுக்காக மோனோசோடியம் குளூட்டமேட், கால்சியம் டை குளூட்டமேட் இதை வந்து பயன்படுத்துவாங்க. அடுத்தது எதிர் ஆக்சினேட்ரி. எதிர் ஆக்சினேட்ரிங்கிறது ஆக்சிஜனை சேராமல் தடுத்து உணவுப் பொருளை அப்படியே வச்சுருக்கும், இதய நோய் வராமல் பாதுகாக்கும். இதுக்கு எதை பயன்படுத்துகிறாங்கன்னா vitamin C, vitamin E, carotene இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. கண்டிப்பாக இந்த ஏரியாவை நல்லா பார்த்துக்கோங்க. வரக்கூடிய குரூப் 4 தேர்வில் கேள்வியாக வர வாய்ப்பு இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது தடய வேதியியல். இந்த தடய வேதியியல் அப்படிங்கிறது ரெண்டு முக்கியமான இடங்களில் பயன்படுது. ஒன்று கைரேகை பதிவில் பயன்படுது, இன்னொன்று ஆல்கஹால் பரிசோதனையில் பயன்படுது. இந்த கைரேகை பதிவு அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டுங்க. அதாவது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா செக்கு பிற ஆவணங்களில் கைரேகை வைப்பாங்க. அதாவது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிற டாக்குமெண்ட்டு, கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டில் வந்து சைன் வாங்கினாலும் சில இடங்களில் வந்து கைரேகை வைக்க சொல்லுவாங்க. அப்படி வைக்கிற கைரேகையானது நீண்ட நாளைக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது, அழிஞ்சு போயிடும் இல்லையா? அதை எப்படி திரும்ப கொண்டு வர்றதுங்கிறது தான் இந்த கைரேகை பதிவு. இதை எப்படி பண்ணுறாங்கன்னா நின்ஹைட்ரின் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. அதை கொண்டு போய் அந்த செக்கு மேலேயோ பிற ஆவணங்கள் மேலேயோ தூவுனாங்கன்னா கைரேகை தெரியும். எப்படி தெரியும்னா மனுஷனுடைய உடம்புல அமினோ அமிலங்கள்னு ஒன்று இருக்குங்க. இந்த அமினோ அமிலங்கள் அப்படிங்கிறது மனுஷனுடைய வியர்வை வழியாக வெளியே வருங்க. ஒவ்வொருத்தர் உடம்புல இருக்கிறதும் வேறுபடும். அந்த வியர்வையில் வர்ற அந்த அமினோ அமிலமானது கைரேகையிலையும் இருக்கும். நம்ம வைக்கும்போது அந்த அமினோ அமிலமானது அந்த செக்கு பிற ஆவணங்கள்லையும் படியும். அந்த அமினோ அமிலத்தின் மீது இந்த நின்ஹைட்ரின் போய் வினை புரியும் பொழுது ஊதா நிறமாக மாறும், ப்ளூ கலராக மாறும். அப்படி மாறுறதை வச்சு கைரேகை இவருதா யாருது அப்படிங்கிறத நம்ம ஈஸியாகவே ஐடென்டிஃபிகேஷன் பண்ணலாம். ஸோ இதை பார்த்துக்கோங்க, நின்ஹைட்ரின் அப்படிங்கிற பொருள் தான் பயன்படுது. அடுத்து பாருங்கள், ஆல்கஹால் பரிசோதனை. அதாவது ஒருத்தர் குடிச்சிருக்காரா இல்லையா அப்படின்னு போலீஸ்காரங்க எப்படி செக் பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு கையில் வச்சுருப்பாங்க, ஒரு பொருள் மாதிரி வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே ஊத சொல்லுவாங்க. அதுக்குள்ளே என்ன இருக்கும்னா சல்ஃபியூரிக் அமிலம், பொட்டாசியம் டைகுரோமேட், நீர், வெள்ளி நைட்ரேட், இது எல்லாமே உள்ளே இருக்கும். இப்போ ஒருத்தர் மது அருந்தி இருக்கார் அப்படின்னா அவர் ஊதும்போது என்ன நடக்கும்னா அவருடைய உடம்புல இருக்கிற அந்த ஆல்கஹாலானது சுவாச மண்டலத்திலையும் கலந்துருக்கும். அப்போ அந்த மூச்சு காற்று வழியாக அந்த டிவைஸ்குள்ளே போகும்போது அதுக்குள்ளே இருக்கிற பொட்டாசியம் டைகுரோமேட் இதை குரோமிக் அயனியாக ஒடுக்கும். அப்படி ஒடுக்கும்போது என்ன நடக்கும்னா கலர் மாறும். அதாவது ஆரஞ்சு நிறமாக இருக்கிற அந்த டிவைஸ்குள்ளே இருக்கிற அந்த கலரு பச்சை நிறமாக மாறும். இப்படி கலர் மாறுச்சுன்னா அவர் குடிச்சிருக்காரு அப்படிங்கிறத ஈஸியாகவே கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இங்கே தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, பொட்டாசியம் டைக்ரோமேட் அப்படிங்கிறது தான் குரோமிக் அயனியாக ஒடுங்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்த்து முடிச்சிட்டோம். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் அடுத்தடுத்து போட போகிறோம். ஆல்ரெடி போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.